சரி, பலராம அவதாரத்தை பத்தி என்ன சொல்றாங்க ஸ்ரீமத் பாகவத்துல அப்படின்னு கேட்டோம்னா, கிருஷ்ணர் கிட்ட வந்து தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்றாங்க. இந்த மாதிரி தேவர்களை விட சொல்ல சொல்ல போனோம் அப்படின்னா பசு ரூபத்துல என்ன பண்றாங்க, பூமி வந்து பிரார்த்தனை பண்ண வராங்க. பசு ரூபம் எடுத்துக்கிட்டு பூமாதேவி பிரார்த்தனை பண்ண வராங்க. வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க, கிருஷ்ணா இந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துல என்னால பலு தாங்க முடியல, ரொம்ப பலு ஆயிடுச்சு எனக்கு, ரொம்ப சுமை அதிகமாயிடுச்சு, என்னால இந்த சுமையை தாங்க முடியல, இந்த சுமை எனக்கு என்ன பண்ணு, கொஞ்சம் விடுபடுத்தி கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யாரு? பூமாதேவி. பூமாதேவிக்கு சுமை வருமா? எவ்வளவு பெரிய பெரிய மலைகளை தூக்கிட்டு இருக்காங்க, பெரிய கடலை தூக்கிட்டு இருக்காங்க, பெரிய நதிகளை தூக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ பெரிய பெரிய கட்டடங்களை தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எது சுமையா இருக்கு அப்படின்னா அவங்க சொல்றாங்க, யார் ஒருத்தன் கிருஷ்ண பக்தனா இல்லையோ அவன் எனக்கு பெரிய சுமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நபரை எனக்கு சுமக்கிறதுக்கு இஷ்டம் கிடையாது அப்படின்னு பூமாதேவி சொல்றாங்க. ஏன்னா இந்த பூமாதேவி எதுக்காக இந்த பூமியை பாத்துக்கிறாங்க, இந்த பூமியில எல்லா வளங்களையும் கொடுத்து மக்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் ஏன் செஞ்சு கொடுக்குறாங்க பூமாதேவி, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஏன் இருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம்? இந்த ஆத்மாக்கள் எப்பயாவது ஒரு முறை கிருஷ்ண பக்தி செஞ்சு மோட்சம் அடைவாங்க அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தினாலதான் பூமாதேவி இவ்வளவு காரியம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா பூமாதேவி பாக்குறாங்க, இவங்க யாரும் தன்னுடைய காரியத்துல ஈடுபடுற மாதிரி தெரியல. எல்லாரும் என்ன பண்றாங்க, புலனின்பத்துல தன்னைத்தானே அனுபவிக்கிறதுல ஈடுபடுறாங்களே தவிர யாரும் கிருஷ்ண பக்தர் ஈடுபடல அப்படின்றதுனால இந்த உலகம் இருந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால உலகத்தை அழிக்க முடியாது. உலகத்துல தேவையில்லாத கலைகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் தேவையில்லாத சுமை, இந்த சுமை எல்லாத்தையும் என்ன பண்ணிருங்க, பிச்சு போட்டுருங்க, இந்த சுமையை இறக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமாதேவி வந்து அழுகுறாங்க ஒரு பசு ரூபத்துல. அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணர் முடிவு பண்றார், சரி இந்த இந்த பூலோகத்துல நம்ம அவதாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, முடிவு எடுத்துட்டு முதல்ல என்ன பண்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் நினைக்கிறார், இந்த மாதிரி நான் அவதாரம் எடுக்க போறேன், பூமியில அவதாரம் எடுக்க போறேன்னு நினைச்சார். நினைச்ச மாத்திரத்துல என்ன ஆயிடுச்சா, அங்க வந்து ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்க என்ன ஆயிடுச்சு, தேவகிக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம் நடக்க ஆரம்பிச்சிருது. அதே போல ரெண்டு பேருக்கும் திருமணமாகி அவங்க போயிட்டு இருக்காங்க. அசரீரி வார் கேக்குது. அதே போல அங்க வந்து ஆல்ரெடி கொல்ல ஆரம்பிச்சிட்டான் கம்சன் வந்து தேவகியினுடைய குழந்தைகளை கொல்ல ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லாம பலராமர் அங்க போய் சேர்ந்துட்டாராம். எங்க? தேவகியினுடைய கர்ப்பத்துக்கு போய் சேர்ந்துட்டாராம். ஏழாவது கர்ப்பம். தேவகி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேவகிக்கு மொத்தம் எட்டு குழந்தைங்க, அது எட்டாவது குழந்தை தான் கிருஷ்ணர். அதுல ஏழாவது கர்ப்பத்துல யார் இருந்தாங்க அப்படின்னா பலராமர் இருந்தாங்க. அந்த பலராமர் என்ன பண்ணார், உள்ள போய் சேர்ந்துட்டார். சோ இதுதான் பலராமர். பலராமர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கிருஷ்ணர் நினைச்சா போதும், இந்த சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சா போதுமா, சொல்லவே தேவையில்லை. சொல்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாரு, அந்த சேவை செய்ய ஆரம்பிச்சிருவார். சோ அதான் பலராமருடைய ஒரு மிக மிகப்பெரிய தத்துவம். ஏன்னா கிருஷ்ணர் நினைச்சிட்டாரு. சோ கிருஷ்ணனுடைய தத்துவம் தான் அவர், கிருஷ்ணனுடைய சேவை பண்ணக்கூடிய தத்துவம் தான் அவர். அப்ப என்ன பண்றாரு, உடனே கீழே இறங்கி வந்துட்டாரு, ஆரம்பிச்சிட்டார், அவருடைய காரியங்களை ஆரம்பிச்சிட்டார். அதான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். இது பாகவதம் பத்தாவது ஸ்கந்தம் பத்தாவது காண்டத்துல ரெண்டாவது அத்தியாயத்துல எட்டாவது ஸ்லோகம், கிருஷ்ணர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். தேவக்கியா ஜடரே கர்ப்பம் சேஷ ஆக்கியாம் தாம மாமகம் தத் சங்கர்ஷினோ ரோஹினா உதரே சன்னிவேஷய. கிருஷ்ணர் சொல்றாரு, யோகமாயை கூப்பிட்டு சொல்றார், நான் பிறவி எடுக்கணும்னு சொல்லி நினைச்ச உடனே என்ன பண்றாரு சேஷநாக், அதாவது பலராமர் போய் தேவகியோட கர்ப்பத்துக்கு போயிட்டாராம். உள்ள போயிட்டு அந்த கர்ப்பத்தை வந்து கிளீன் பண்றாராம். ஏன்னா கிருஷ்ணர் உள்ள வர்றதுக்கு, கிருஷ்ணர் உள்ள வரணும் அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கணும், எப்பயும் சுத்தமா இருக்கணும். ஸோ அந்த சுத்தமா இருக்கிறது என்ன பண்றாரு, போய் தேவகியோட வயித்துல போயிட்டு பலராமர் முதல்ல கிளீன் பண்ணி வைக்கிறார். அந்த இடத்த கிளீன் பண்ண போயிட்டாராம். அதான் இங்க சொல்றாரு. அப்ப ஒரு கேள்வி ஒரு ஒண்ணு ஒண்ணு வருது, கிருஷ்ணர் போய் எப்படி கர்ப்பத்துல இறங்குவார்? கிருஷ்ணருக்கு வந்து கர்ப்பத்துல இறங்கி வந்தார் அப்படின்னா அவருக்கு அந்த கர்ப்பம் ஒட்டிக்காதா, இல்ல வந்து அவருக்கு அந்த அசுத்தம் ஒட்டிக்காதா அப்படின்ட்டு ஒரு சில கேள்வி வரலாம். இது நிறைய பேர் கேட்கறதும் உண்டு. கிருஷ்ணர் வந்து கிருஷ்ண கிருஷ்ண ஜெயந்தி நம்ம ஏன் கொண்டாடணும்? ஏன்னா அவர் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதனா பிறந்தார் அப்படின்னா அவரை நம்ம ஏன் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறோம் நிறைய பேர் உண்டு. அதுக்கு இங்க பதில் சொல்றாங்க. கிருஷ்ணர் எப்படி அந்த வயிற்றுல இறங்குறார், கிருஷ்ணர் எப்படி அந்த தேவகியோட கர்ப்பத்துல இறங்குறார் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த கர்ப்பம் வந்து தூய்மையா தான் இருக்கு. காரணம் என்னது? ஏன்னா முன்னாடியே பலராமர் போய் என்ன பண்றார், அந்த இடத்த தூய்மைப்படுத்திட்டார். ஒரு ரீசன், அதனால கிருஷ்ணர் உள்ள போகலாம். ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, மயா ததமிதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வ பூதானி நச்சாஹம் தேஷவஸ்திதா நச்சமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகமைஸ்வரம் பூதமின்னஷ்ட பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹா அப்படின்ட்டு ஒன்பதாம் அத்தியாயத்துல சொல்றார். என்ன சொல்றாரு? கிருஷ்ணர் இல்லாத இடம் எங்க இருக்கு? அவர் சொல்றார், மயா ததமிதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணனோட சக்தினால என்ன பண்றாரு, அவ்யக்த சக்தி அப்படின்ற ஒரு சக்தினால உலகம் முழுக்க பரவி இருக்காராம். கிருஷ்ணர் இல்லாத இடமே கிடையாது. அதாவது கிருஷ்ணரோட சக்தி இல்லாத இடமே கிடையாது. கிருஷ்ணர் என்ன பண்றாரு, தன்னுடைய அவ்யக்த சக்தி, அவ்யக்த ரூபம் அப்படின்ற அருவ ரூபத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, உருவம் இல்லாத அருவ ரூபத்துல உலகம் முழுக்க நிறைஞ்சிருக்காராம். மயா ததமிதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வ பூதானி, எல்லாமே என் கிட்டதான் இருக்கு. இந்த உலகத்துல எல்லாமே என் கிட்டதான் இருக்கு, ஆனா நான் யாருக்குள்ளாரையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, நச்சமஸ்தானி சர்வாணி பஷ்யமே பஷ்யத்தே பூதம் ஐஸ்வரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாரு, நச்சமஸ்தானி பூதானி, இந்த பூதங்கள் எதுவுமே என் கிட்ட கிடையாது. பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அர்ஜுனா, என்னுடைய ஐஸ்வர்யத்தை பாரு, என்னுடைய சக்தியை பாரு, எப்படி இந்த உலகத்தை நானு பாதுகாத்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. இந்த உலகத்தை நான் என்ன பண்றேன், அந்தர் பகிஷ்ட தத்சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி பகவான் என்ன பண்றாரு, உள்ளேயும் நுழைஞ்சி வெளியும் இருந்து என்ன பண்றாரு, இந்த உலகத்தை பாதுகாத்துட்டு இருக்காரு. இப்ப இந்த பொருள் இருக்கு அப்படின்னா இந்த பொருள் என்ன பண்ண முடியும், நான் வெளியில இருந்து இப்ப தாங்க முடியும் இல்லையா? வெளியில இருந்து இந்த பொருளை தாங்கிட்டு இருக்கேன், இது எனக்கு தெரியுது. நான் இந்த இந்த பொருளுக்குள்ள போய் இந்த பொருளை தாங்க முடியுமா அப்படின்னா தாங்குவானா தெரியாது. இந்த பொருளை என்ன பண்ண முடியும், வெளியில இருந்து தாங்க முடியும். ஆனா உள்ள போய் தாங்க முடியாது என்னால. ஆனா பகவான் என்ன பண்றாரா, உள்ள போய் தாங்குறாரு, வெளியில இருந்து அவர் தான் தாங்கிட்டு இருக்காரு. அந்தர் பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது நானு?
எப்படி நான் அதை புரிஞ்சுக்கிறது? இந்த உலகத்துல நான் எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? ஒருத்தர் உள்ளேயும் இருந்து வெளியிலையும் இருந்து தாங்குறார் அப்படின்னு அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதான் அங்க சொல்றார், பஷ்யமே யோகம் ஐஸ்வரம், பாரு அர்ஜுனா என்னுடைய சக்தியை பாரு, உன்னால புரிஞ்சுக்க முடியாத சக்தியை பாரு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன்னா எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ப கிருஷ்ணருக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் எல்லாம் போயிடும் இல்லையா? கிருஷ்ணனுடைய எல்லா செயல்பாடுகளையும் நான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு உதாரணம் கொடுத்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா அப்ப நான் கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ணனுடைய புத்திக்கு விஷயம் ஆயிட்டார். அப்ப கிருஷ்ணர் இனிமேல கிருஷ்ணரா கிடையாது. அவர் என்ன பண்றாரு? என்னுடைய புத்திக்கு, என்னுடைய புத்தி ஆளுமை கீழே வந்துட்டார். சோ எந்த ஒரு விஷயத்தினால புரிஞ்சுக்க முடியாதுன்னு நினைக்கிறனோ அப்படிப்பட்ட நிலைமையில தான் கிருஷ்ணர் இருப்பார். நம்ம கிருஷ்ணரோட எல்லா சக்தியும் புரிஞ்சுக்க முடியாது. பட் இருந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ணுது, சாஸ்திரம் ஒரு உதாரணம் கொடுக்குது. எப்படி கிருஷ்ணர் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குது. இது பிருஹத் ஆரண்யக உபனிஷத் அப்படின்ற ஒரு உபனிஷத்துல இருந்து நம்மளுக்கு இந்த வாக்கியம் இருக்கு. ஏதஸ்ய வா அக்ஷரஸ்ய பிரசாசனே பிரசாசனே அப்படின்னா தன்னுடைய கட்டளையினால கார்கி சூரிய சந்திராம் அசோ விவ்ருதௌ திஷ்டதி. யாருடைய கட்டளையினால, யாருடைய பயத்தினால சூரிய சந்திரர்கள் தன்னுடைய இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவரை நீ புரிஞ்சுக்கோ. ஏதஸ்ய வா அக்ஷரஸ்ய பிரசாசனே கார்கி துவௌ அப்ருதௌ அப்ருதிவந்தௌ விவ்ருதௌ திஷ்டதி. யாருடைய பயத்தினால பூமி ஆகாசம், அதாவது பூ பூலோகமும் சொர்க்கலோகமும் தாங்கி ஒரு இடத்துல நிலை பெற்றிருக்கோ அவரை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுது. சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் நான் என்னுடைய சங்கல்ப சக்தினால இந்த உலகத்தை நான் நிறைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் தானா உள்ள போய் உட்கார்ந்துட்டு இருக்கல. கிருஷ்ணர் என்ன பண்றாரு, தன்னுடைய நினைவுனால தன்னுடைய தன்னுடைய மனசுல என்ன பண்ணிருக்காரா, இந்த உலகம் முழுக்க நிறைஞ்சிருக்காரா. அதான் இங்க சொல்றாரு, நதமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூத பிருண்ணச்ச பூத்தஸ்தோ மமாத்மா பூத பாவனஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மம ஆத்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மம ஆத்மா அப்படின்னா என்னுடைய மனசு அப்படின்னு அர்த்தம். பூத பிருண் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பூத்தங்கள் அப்படின்னா உயிர்வாளிகளை நான் காப்பாத்திட்டு இருக்கேன். பூதஸ்தஹா பூதஸ்தஹா அப்படின்னா இந்த எல்லா விதமான ஜட பிரபஞ்சத்தையும் நான் வந்து தாங்கி நிறுத்திட்டு இருக்கேன். எப்படி? என்னுடைய வெறுமனே என்னுடைய சிந்தனையினால. சோ இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் நம்முடைய கை கால் உபயோகப்படுத்தி ஒரு செயலை செய்ய வேண்டும். ஆனா கிருஷ்ணர் எப்படி செயலை பண்றாரு அப்படின்னா தன்னுடைய வெறுமனே நினைவினால் எல்லா காரியம் எல்லா காரியம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அதுதான் கிருஷ்ணருக்கு நமக்குள்ள வித்தியாசம். கிருஷ்ணனுடைய மனசுக்கும் கிருஷ்ணருக்கு வித்தியாசம் கிடையாது. இப்ப நம்மளுடைய மனசுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் இருக்கு, ஆத்மாவுக்கும் மனசுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா மம மம ஆத்மா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். அப்படின்னா கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணனுடைய ஆத்மாவுக்கும், அதாவது கிருஷ்ணனுடைய ஆத்மாவுக்கும் கிருஷ்ணனுடைய மனசுக்கும் வித்தியாசம் இருக்குன்னா இல்ல, அவர் ஒண்ணுதான். ஒரு பட்சத்துல பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணனுடைய மனசுக்கும் கிருஷ்ணருக்கும் வித்தியாசம் கிடையாது, அதனால கிருஷ்ணர் எல்லா இடத்துலயுமே இருக்கார். இன்னொரு பட்சம் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணனுடைய மனசுக்கும் கிருஷ்ணருக்கு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா கிருஷ்ணரோட சக்தி எல்லா இடத்துலயும் இருக்கார், கிருஷ்ணர் எல்லா எல்லா இடத்துலயுமே கிடையாது. அப்படி பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கார்.
இதுக்கு பேர் தான் அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரே சமயத்துல ஒன்னாவும் இருக்கார், வேறுபட்டும் இருக்கார் இந்த உலகத்துல. சோ இப்படி என்ன பண்றாரு கிருஷ்ணர், எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும் பொழுது ஏன் ஒரு அம்மாவோட கர்ப்பத்தில் இருக்க முடியாது? தாராளமா இருக்க முடியும். ஒவ்வொருத்தரோட இதயத்திலையும் பரமாத்மாவா இருக்காரு. சோ பரமாத்மா எங்கேயாவது அழுக்கப்பட்டுட்டா நம்ம சொல்ல முடியுமா என்ன? சொல்ல முடியாது. சோ பகவான் வந்து தாராளமா உள்ள போய் இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த பாகவதம் சொல்லுது. அப்புறம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப வந்து தேவகிக்கு வந்து ஆறு குழந்தைகள் வந்து இறந்து போயிட்டாங்க. ஆறு குழந்தைகள் இறந்த பின்னாடி ஏழாவது குழந்தையா பலராமர் வரார். எட்டாவது குழந்தை என்ன, ஏழாவது குழந்தை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அங்க கரு கரு வந்து கலைஞ்சிருச்சு, சிசு கலைஞ்சிருச்சு. காரணம் என்ன ஆச்சுன்னா, தேவகியினுடைய அந்த ஏழாவது கர்ப்பம் இருக்கு இல்லையா, அந்த ஏழாவது கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய பலராமரை யோகமாயை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு விருந்தாவனத்துல யார் இருந்தாங்க அப்படின்னா ரோஹிணி இருந்தாங்க. ரோஹிணி யார் அப்படின்னா வசுதேவனோட இன்னொரு மனைவி. அங்க ரோஹிணி இருக்காங்க. அந்த ரோஹிணியுடைய கர்ப்பத்துல வச்சுட்டாங்க. சோ அதனால என்ன பண்றாரு பலராமர், ரோஹிணியுடைய வயிற்றுல இருந்து பிறக்கிறார். உண்மையில பலராமரும் வசுதேவனுக்கும் தேவகிக்கும் உண்டான சிசுதான். ஆனா என்ன பண்றாரு, இந்த இடத்துல இருந்து கொண்டு போய் அங்க போய் பிறக்க வைக்கிறார். அந்த காரணம் என்ன, ஏன் வந்து அப்படி பண்றாரு அப்படின்னா, பலராமர் நேரா வந்துட்டார் அப்படின்னா கம்சா சும்மா விட மாட்டார். கம்சன் என்ன பண்ணிடுவார், உடனே துவஜம் துவஜம் என்ன பண்ணிடுவார், அவரை ஆஹ் கொன்னுடுவார். ஸோ உடனே அந்த லீலை ஏற்படுத்தாம என்ன பண்றாரு, கொஞ்ச நாளம் கொஞ்ச நாள் அவங்க என்ன பண்றாரு, டைம் கொடுக்குறாரு. அந்த கம்சன் டைம் கொடுக்குறாரு. என்ன பண்றாரு, கொண்டு போயிட்டு அந்த கர்ப்பத்துல வச்சிடறாராம். பலராமருடைய தோற்றமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பலராமர் எப்படி பிறந்தார் அப்படின்ற தோற்றம். ஏன்னா வயிற்றுல இருந்த கர்ப்பத்துல இருந்தவர் என்ன பண்றாரு, தூக்கிட்டு போய் இன்னொரு அம்மாவுடைய கர்ப்பத்துல வச்சாங்க. ரெண்டு அம்மா அவருக்கு. அப்ப கிருஷ்ணருக்கு ரெண்டு அம்மா தான், பிறந்த இடத்துல ஒண்ணு வளர்ந்த இடத்துல ஒண்ணு அப்படின்றது கிருஷ்ணருக்கு ரெண்டு அம்மா. ஆனா பலராமருக்கு அதை விட மேல, அவர் வயிற்றுல இருந்து ஒரு அம்மா, ரெண்டு வயிற்றுல இருந்திருக்காரு. அவர் ரெண்டு அம்மாவோட வயிற்றுல இருந்திருக்காரு. ஒரு தேவகியோட வயிற்றுல இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ரோஹிணியோட வயிற்றுல இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் தான் பிறக்கிறார்.